Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி ஒரு eveningsnacksrecipe தான் நம்ம பார்க்க போகிறோம். கிறிஸ்பியான cabbagebonda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம டீ போடுற டைமில் டென் மினிட்ஸ்லேயே இந்த கேபேஜ் போண்டாவை செஞ்சிடலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது இந்த போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டைக்கோஸில் பாதி முட்டைக்கோஸ் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ண கேபேஜையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கேபேஜ்லேயும் ஆனியன்லேயும் நமக்கு வந்து தண்ணி நிறையா விடும். அதனால் கலந்துட்டு நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறதுன்ற அளவை பார்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போண்டா பதத்துக்கு ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். மாவு இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் போண்டாவை உருட்டி போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதும் பெரட்டி பெரட்டி விட்டு நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு சூடான கிறிஸ்பியான cabbagebonda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு வாட்டி இந்த cabbagebonda ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.